இனி பார்க்க தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை. இப்படி வந்து நம்ம இந்தியா கெத்தா சொல்ற மாதிரிதான் கூடிய சீக்கிரத்துல எப்படியாவது நம்மளோட விமானப்படையில ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை வந்து இணைச்சிடணும்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகளை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ உள்ள நிலைமையில ஒரு நாடுக்கு ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட் அப்படின்றது ரொம்பவே முக்கியமா இருக்கு. அப்பேற்பட்ட ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட் உலகத்திலே மூணே நாடுகள் கிட்ட தாங்க வந்திருக்கு. அமெரிக்கா, ரஷ்யா, சைனா, இந்த மூன்று நாடுகள் கிட்ட தான் வந்திருக்கு. ஆனா நம்ம இந்தியா கிட்ட ரஃபேல் போர் விமானமான ஃபோர் பாயிண்ட் ஃபிஃப்த் ஜென்ரேஷன் தாங்க வந்திருக்கு. இதனால எப்படியாவது வந்து நம்ம ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை நம்மளோட விமானப்படையில வந்து இணைச்சிடணும்னு சொல்லி நிறைய முயற்சிகளை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதுல வந்து நம்மளோட விமானப்படையில ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட் இணைக்கிறதுக்கு ரெண்டு வழி இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அமெரிக்கா, ரஷ்யா இந்த நாடுகள் கிட்ட இருந்து போர் விமானங்களை வந்து வாங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளோட உள்நாட்டிலே அந்த போர் விமானங்களை வந்து தயாரிக்கலாம். அதுக்கான முயற்சிகளை தான் கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் டென்ல இருந்தே நம்ம வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா என்னதான் அந்த முயற்சிகளை வந்து எடுத்தாலும் அதை நம்மளால வந்து சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போக முடியலங்க. அதனால இப்போ நம்மளோட இந்தியா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நம்மளோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை தயாரிக்கிறதுக்காண்டி பதினஞ்சாயிரம் கோடி நிதியை வந்து ஒதுக்கியிருக்காங்க. இதுல இன்னும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எப்பயுமே நம்ம வந்து டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் தயாரிக்கிறதுக்கான ப்ராஜெக்டை வந்து பப்ளிக் செக்டார்ஸ்க்கு தான் வந்து கொடுப்போம். ஆனா இந்த ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை தயாரிக்கிறதுக்கு பிரைவேட் செக்டார்ஸும் பிட் பண்ணலாம், அவங்களும் இதை தயாரிக்கிறதுக்கு போட்டி போடலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுதாங்க இருக்கிறதுலே ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா வந்து இருக்கு. என்னதான் பப்ளிக் செக்டார்ஸ்க்கே வந்து ப்ராஜெக்டை கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்குள்ள ஒரு போட்டியே வந்திருக்காது. ஆனா இப்ப நிறைய பிரைவேட் செக்டார்ஸ் உள்ள வந்தாங்க அப்படின்னா ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை தயாரிக்கிறதுக்கு ஒரு கடுமையான போட்டி வந்து நிலவும். இந்த ஒரு போட்டியில எப்படியும் நம்ம இந்தியானால ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை தயாரிச்சு நம்ம இந்திய விமானப்படையில ஈஸியா வந்து இணைக்க முடியுங்க. இதை வந்து பார்க்கும்போது இந்தியர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, எது எப்படியோ நம்மளோட எதிரி நாடான சீனா கிட்டலாம் ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட் வந்து இருக்கு. அவங்க வந்து சிக்ஸ்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட் தயாரிக்கிறதுக்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால கூடிய சீக்கிரத்துல நம்ம இந்திய விமானப்படையிலையும் ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட் வரணும் அப்படின்னு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், இப்படிதான்ப்பா இந்தியா பல வருஷமா AMCA ஏர்கிராஃப்டை தயாரிக்க போறோம் தயாரிக்க போறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஆனா இன்னும் அதுக்கான எந்த ஸ்டெப்பையுமே எடுக்கல. அதே மாதிரிதான் இப்பயும் சும்மா வந்து உதார் விட்டுருப்பாங்க. இதையெல்லாம் வச்சுட்டு வேகமா ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட் வரப்போகுதுன்னு சொல்லி நம்ம போய் நம்ப முடியுமா? சும்மா இந்தியா அள்ளி விட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து சொல்லலாம். ஆனா இந்த தடவை இந்தியா ஒண்ணும் சும்மா பேச்சுக்கு மட்டும் சொல்லலைங்க. இந்த வருஷத்துக்குள்ள இந்திய விமானப்படையில எப்படியாவது ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை இணைச்சே ஆகணும்னு சொல்லி ஒரு டைம் லைனே வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா two thousand twenty eight two thousand twenty nine இந்த வருஷத்துக்குள்ள ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டுக்கான புரோட்டோடைப்பை வந்து நீங்க ரெடி பண்ணணும். அதாவது புரோட்டோடைப்னா என்னன்னா, எப்படி வந்து ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை தயாரிக்க போறீங்க, அந்த ஏர்கிராஃப்ட் எப்படி இருக்க போகுது, ஏஎம்சி ஏர்கிராஃப்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு மாடல் மாதிரி வந்து தயாரிக்கணுமா. அதுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன் தான் வந்து கடைசி வருஷம், அதுக்குள்ள வந்து அதை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டைம் லைன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா two thousand thirty two thirty three இந்த ரெண்டு வருஷத்துல ப்ரொடக்ஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். ஏன்னா கூடிய சீக்கிரத்துல ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணாதான் வேகமா வந்து நம்ம இந்திய விமானப்படையில ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை வந்து இணைக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு டைம் லைனை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுக்குள்ள நம்ம வந்து உள்நாட்டிலே நம்மளோட ஐந்தாவது தலைமுறை போர் விமானங்களை தயாரிக்க ஆரம்பிச்சிடணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு டைம் லைனை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கடைசியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரைக்கும் தான் டைம், அதுதான் கடைசி வருஷம். அந்த வருஷத்துக்குள்ள எப்படியாவது நம்ம இந்திய விமானப்படையில ஏஎம்சிஏ ஏர்கிராஃப்டை வந்து இணைச்சே ஆகணும், ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட் வந்து அதோட நம்ம இந்திய விமானப்படையில வந்து இணையணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு டைம் லைனை வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த டைம் லைனை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, எப்படியும் ஒன்பது வருஷத்துக்குள்ள நம்ம இந்திய விமானப்படையில ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட் வந்து இணைஞ்சிரும் அப்படின்றது மட்டும் வந்து தெளிவா புரியுதுங்க. இப்ப இந்த விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், எப்பா நம்மளா தயாரிச்சு அதை நம்மளோட விமானப்படையில வந்து இணைக்கிறதுக்கு தானே இவ்வளோ டைம் ஆகும், நம்ம ஈஸியா அமெரிக்கா கிட்டயோ இல்ல ரஷ்யா கிட்டயோ இந்த போர் விமானத்தை வந்து வாங்கிட்டு போயிடலாம்ல. ஏன்னா stealth fighter jets அப்படின்றது நம்ம நாட்டுக்கு ரொம்பவே முக்கியமான ஃபைட்டர் ஜெட்ஸா வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் அந்த மாதிரி வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். இப்ப அந்த மாதிரி நம்ம ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை மற்ற நாடுகள் கிட்ட இருந்து வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், இதுக்காண்டி நிறைய காசு வந்து செலவாகுங்க. காசு ஒரு பக்கம் செலவாயிட்டு போகுது, இதனால தேவையில்லாத பஞ்சாயத்தை வந்து நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இப்ப நம்ம அமெரிக்கா கிட்ட இருந்து ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், இதனால இந்திய ரஷ்யா உறவுகள்ல வந்து பாதிப்பு வந்து ஏற்படும். இதே நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை வாங்கணும் அப்படின்னா அவ்வளவுதான், அமெரிக்கா இந்தியா போட்டு வறுத்தெடுத்துருவாங்க. பாருங்க இந்தியா ரஷ்யா உறவுகள் வந்து அப்படி இருக்கு இப்படி இருக்கு, எங்க கிட்ட போர் விமானங்கள் வாங்காம விட்டாங்க அப்படின்னு சொல்லி தேவையில்லாம இந்தியா மேல எக்கச்சக்கமான ப்ரெஷரை வந்து போடுவாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா? இவங்க கிட்ட வாங்கினா அவங்க கிட்ட பொல்லாப்பு, அவங்க கிட்ட வாங்கினா இவங்க கிட்ட பொல்லாப்பு. அதுக்கு பேசாம கஷ்டப்பட்டு நம்ம நாட்டிலே தயாரிச்சு வந்து போயிடலாம். இதனாலதான் இந்தியா வந்து இந்த மாதிரி ஒரு முடிவை வந்து எடுத்திருக்கோங்க. ஏன்னா இப்ப நம்ம ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் நம்ம இந்தியாவோட பாதுகாப்பு படைய பலப்படுத்த வேண்டிய கட்டாயத்துல வந்து இருக்கோம். நம்ம பாகிஸ்தானை அவ்வளோ ஈஸியா எடை போட முடியாது. பாகிஸ்தான் கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னா கூட பாகிஸ்தான் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, சீனா கிட்ட இருந்து கடன் வாங்கி கூட வந்து இந்தியாவை எதிர்க்கணும்னு நினைப்பாங்க. சீனாவும் வந்து இந்தியாவை எதிர்க்கணும்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை வந்து தர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்மளோட எதிரி நாடுகள் அவ்வளோ உஷாரா இருக்கும்போது நம்மளும் ரொம்ப உஷாரா வந்திருக்கணுங்க. ஏன்னா சைனா கிட்டேயும் ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட் வந்திருக்கு, சைனாவும் பாகிஸ்தானும் கூட்டா வந்திருக்காங்க. அதனால நம்ம எவ்வளோ கவனமா இருக்கணுமோ அந்த அளவுக்கு கவனமா இருக்கணும். அதனாலதான் கூடிய சீக்கிரத்துல நம்ம இந்திய விமானப்படையில ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட் இணையிறது ரொம்ப நல்லது. அதனால இதை எவ்வளோ வேகமா பண்ண முடியுமோ இந்தியா அவ்வளோ வேகமா பண்ணா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.